சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினால இதை நம்ம நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாமத்தை சுவிசேஷமாய் அவருடைய இரட்சிப்பை என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கு அறிவிக்கணும். இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே விசேஷமாய் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கடந்த நாட்களில் கூட போய் எல்லாருக்கும் என்ன பண்ணோம், கர்த்தருடைய, ஏன்னா இப்போ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் நமக்கு என்ன பண்ணாது, இருக்காது. அதனால் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக அதை நம்ம பண்ணலாம். சரி, ஒரு வசனத்தை பத்து நிமிஷத்துலலாம் நமக்கு பழக்கமே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரே ஒரு வசனத்தை நம்ம வாசித்து நாம் கடந்து போகலாம். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்து. ஆ ஆ ம் ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். கிறிஸ்தவர்களுக்காக பிறந்தாரா? பைபிள் அப்படியா போட்டிருக்கு? ஏன்னா உலகத்தில் பிறந்த எல்லாருமே யார் தான்? பாவிகள். மனுஷர் எல்லாரும் வழி தப்பி ஏகமாக என்ன பண்ணாங்களாம்? கெட்டு போனாங்க. எல்லாருமே பாவத்தில் முந்தின ஆதாமாகிய ஆதாமும் ஏவாளும் நம்முடைய முற்பிதாக்கள் பாவம் செய்ததுனால அந்த ஜென்ம சுபாவம், அந்த பாவம் நம்ம இடத்திலும் வந்தது. அப்போ பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு என்ன பண்றாராம்? உலகத்திலே வந்தார். அல்லேலூயா. நம்மை தேடி வந்த தேவன். இப்போ நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா, நேற்று ஒரு ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று படித்தேன் ஆன்லைனில். அதில் பார்த்தீங்கன்னா பில்லி கிரஹாம் ஒரு தேவ மனிதர், அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தேவ மனிதர் இருந்தார். அவர் சொன்ன வார்த்தை, அவ அவங்க ஒரு தாய் போய் அவங்க பிள்ளையை பற்றி சொல்கிறாங்க. என் பிள்ளை வந்து கிறிஸ்மஸ்னால் என்ன, அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்குறான். நான் என்ன சொல்கிறதுன்னு, கிறிஸ்து நமக்காக பிறந்தார், இதை தவிர எனக்கு என்ன தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்மலாம் ஒரு நாள் இன்னைக்கு தான் செலிப்ரேட் பண்ணவே ஆரம்பிக்கிறோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுவாங்க, முன்னாடியே ஆரம்பித்து எல்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கோம். அப்போ வந்துட்டு அவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் என்ன அப்படின்னா, கிறிஸ்மஸ் அப்படின்னா நல்ல ட்ரெஸ் போடணும், நல்லா கொண்டாடணும், நல்லா சாப்பிடணும், நல்லா என்ன பண்ணணும், நல்லா அதை கொண்டாடணும், கிறிஸ்து பிறந்ததை என்ன பண்ணணும், கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அவனை அவங்க பையனுக்கு அவ்வளோதான் அவங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிருக்கு. அப்போ அவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவர் சொன்னாரா, கிறிஸ்து, அதாவது எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு அதை படிக்கும் பொழுது, என்னன்னா கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம், கிறிஸ்துவை கொண்டாடுகிறோமா? அல்லேலூயா.
அல்லேலூயா. கிறிஸ்துமஸ், கிறிஸ்து பிறந்ததை என்ன பண்றோம்? அது நினைவு. நமக்கு ஒரு பிறந்த நாள், சர்ச்சிலெல்லாம் கேக் வெட்டுறோம் பிறந்த நாளுக்கு. அது மாதிரி ஆண்டவருக்கு என்ன பண்றோம்? அவர் பிறந்த நாளைக்கு ஒரு கேக்கோ ஏதோ கட் பண்ணி என்ன பண்றோம்? கொண்டாடுறோம். இல்லை மற்றவங்களுக்கு கேக் கொடுக்குறோம். அல்லேலூயா. கிறிஸ்துவை கொண்டாடுகிறோமா? கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கிறாரா? ஆ, பாட்டு எழுதிட்டு வந்து பாடினாரு. கிறிஸ்து அவருக்கு த பிறக்கிறதுக்கு அவர் தலை சாய்க்கும் இந்த பூமியில இடம் இல்லை, அதனால நம்முடைய உள்ளத்தை தேடி வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நமக்குள்ள இயேசு பிறந்திருக்கிறாரா? ஆ, இன்னமும் என்ன பண்றாங்க? அந்த அம்மா சொன்னாங்களாம், சரி கிறிஸ்துமஸ்னா நீ என்னம்மா நினைக்கிற அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்களாம், குழந்தை இயேசுவை என்ன பண்ணிருப்பாங்க, குடிலாம் நம்ம வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல குழந்தை இயேசுவை அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, இயேசு பாலனாய் பிறந்தார், குழந்தை இயேசுவை அப்படியே குடிலில் மரியாள் வந்து மடியில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி அதெல்லாம் செட்டப்லாம் பண்ணி நல்லா அலங்கரித்து நல்லா ஜோடிச்சு என்ன பண்ணுவோம், நல்ல கிறிஸ்மஸ் ட்ரீலாம் பெருசு பெருசாக வச்சு லைட்டெல்லாம் போட்டு அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும் ஐயா, இதான் ஐயா எங்கள் ஊர் கிறிஸ்மஸ், அல்லேலூயா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னாரா, கிறிஸ்மஸ்ன்றது அது கிடையாதுமா, அல்லேலூயா. கிறிஸ்து நமக்காய் இந்த பூமிக்கு வந்தார். அவருக்காகவா வந்தாரு? இல்லை அவருக்கு ஏதாவது கிடைக்கணும் இந்த பூமிக்கு வந்தாரா? எல்லாமே அவருக்காகவும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்கு இல்லாத அதிகாரமே கிடையாது. எல்லா அதிகாரமும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப எதுக்காக அவர் பூமிக்கு வரணும் அப்படின்னா, அவர் வந்ததின் நோக்கத்தை நம்ம என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளணும். அந்த நோக்கத்தை நாமும் நிறைவேற்ற வேண்டும். அல்லேலூயா. அப்பதான் அவர் சொன்னாரா, கிறிஸ்துமஸ் அப்படின்றது வெறும் டெக்கரேஷனு கொண்டாடிட்டு அப்படியே அந்த ஒரு நாள்ல மறந்து போகிறது அல்ல. அவர் நமக்காய் இந்த பூமியில வந்து ரட்சிப்பை கொடுத்தது போல நாமும் கிறிஸ்துவை நமக்குள்ளாக பெற்றுக்கொண்டு நம் மூலமாய் அநேகர் ரட்சிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சிங்காசனத்தை பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்தது போல நாம் இந்த உலகத்தை விட்டு வெளியே வரணும். அல்லேலூயா. இந்த பாவம் நிறைந்த, பொல்லாப்பு நிறைந்த, அசுத்தம் நிறைந்த இந்த உலகத்தை விட்டு நம்ம என்ன பண்ணணும், பிரிக்கப்பட்டவர்களாய் கிறிஸ்துவை நமக்குள்ளே தரித்து கொண்டவர்களாய் நாம வெளியே வந்து கிறிஸ்துவை போல வாழ்ந்து, கிறிஸ்து எப்படி இந்த உலகத்துக்கு மீட்பை கொண்டு வந்தாரோ அந்த கிறிஸ்துவின் மீட்பை, பாவ மன்னிப்பை மற்ற ஜனங்களுக்கும் கொடுக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துமஸ் அப்படின்றது ஒன்றை கொடுப்பது. அல்லேலூயா. நம்ம வந்து நிறைய, எனக்கு வந்து இங்க வந்து நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, கொடுக்கணும். இருக்கோ இல்லையோ என்ன பண்ணணும், வருகிறத என்ன பண்ணிடணும், கொடுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். அல்லேலூயா. நம்ம கிட்ட இருக்கிறத கொடுக்கும் பொழுது கொடுக்க கொடுக்க நம்மை ஆண்டவர் பெருக பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. அப்ப நிறைய நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் காணிக்க வந்தாலும் வருகிறத நம்ம பிறருக்கு என்ன பண்றோம், கொடுக்கிறோம். அதனால பிறருக்கு கொடுப்பது தான் என்னது, கிறிஸ்துமஸ். அல்லேலூயா. அப்ப அவர் சொன்னாராம், பாவிகளை மன்னிக்க உன் பையன்கிட்ட போய் சொல்லு, உன்னுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தை மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே பிறந்த இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாருடைய பாவத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணாராம்? ஆண்டவர் பாவங்களை மன்னிக்கிறதற்காக, அதை தான் இந்த வசனத்தில் வாசம், பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந் வந்தார். அல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்று இருபத்தொன்னுல இப்படியாய் வேதம் சொல்லுகிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அல்லேலூயா. அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீ, தமது ஜனம்னா வெறும் இஸ்ரவேலா, வெறும் யூதாவா? இல்ல, கிடையாது. அல்லேலூயா. இந்த பூமியிலே அவருடைய சாயலாய் உண்டாக்கப்பட்ட எல்லாரும் அவருடைய ஜனங்கள். அல்லேலூயா. ஏனென்றால் மனுஷனை தான் தம்முடைய ரூபத்தின்படியே தமது சாயலாய் உண்டாக்கினார். ஆகையினால இந்த பூமியிலே தேவன் வந்ததின் நோக்கம் அப்படின்னா பாவிகளை ரட்சிக்கும்படியாய், அப்படின்னா பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு மீட்பை கொடுத்து பரிசுத்தத்தை கொடுக்கும்படியாய் வந்தார். அல்லேலூயா. அப்போ அவர் அவர்கிட்ட இருந்ததுனால தானே அதை கொடுத்தாரு. அவர்கிட்ட பரிசுத்தம் இருந்தது, அவர்கிட்ட நீதி இருந்தது, அவர்கிட்ட உண்மை இருந்தது, ஆ, அவர்கிட்ட அன்பு இருந்தது. அல்லேலூயா. இது எல்லாத்தையும் தானே வந்து கொடுத்துட்டு போனாரு ஆண்டவர். வேற ஏதாவது ஆ, தாஜ்மஹாலு பெரிய பெரிய பங்களா ஏதாவது கட்டி வச்சுட்டு போனாரா? பரலோகம் மாதிரி ஒரு மாடலை நினைச்சிருந்தா அவர் இங்க கட்டிருக்கலாமா, கட்டியிருக்க முடியாதா? அப்படின்றதுக்குள்ள என்ன பண்ணிருக்கலாம்? நீ இந்த தேவாலயத்தை இடித்து போடு, மூன்று நாளைக்குள்ளே அதை என்ன பண்ணுவ சொன்னாரா இல்லையா? பைபிள் ப- பைபிளை படிச்சிருக்கோம்ல. இப்போ எருசலேம் தேவாலயம் சாலமோனால் கட்டப்பட்ட பெரிய தேவாலயம், இதை நீ இடித்து போடு, மூன்று நாளைக்குள்ளே நான் அதை என்ன பண்ணுவேன், கட்டி எழுப்புவேன்னு ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. மூன்று நாள்லாம் அவருக்கு தேவைப்படாது, மூணு செகண்ட் போதும். அல்லேலூயா. அவர் சொன்னா அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட என்ன பண்ணும், நிற்கும். அல்லேலூயா. ஆனா அவர் பரலோகத்தில் இருக்கிறது போல ஒரு மாடலை இங்க உருவாக்கி வச்சுட்டு பெரிய பெரிய பங்களா, இது அந்த ராஜா கட்டினது, இந்த ராஜா கட்டினது, அந்த பேருக்காக புகழுக்காக அந்த பூமியில வரல, உங்களுக்காகவும் எனக்காகவும் வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்குள்ளே இப்படிப்பட்ட பொக்கிஷங்கள் எல்லாம் இருந்தது. மீட்பு, மன்னிப்பு, ரட்சிப்பு, அன்பு, ஆ, இது எல்லாமே அவருக்குள்ள இருந்ததை நமக்கு அவர் காண்பித்து நம்மிடத்தில் அவர் கொடுத்து விட்டு போனார். நாம எதை மற்றவங்களுக்கு கொடுக்கிறோம்? அல்லேலூயா. மன்னிப்பை கொடுக்கிறோமா, கசப்பை கொடுக்கிறோமா? அல்லேலூயா. மன்னிப்பு இருக்குதா நம்மிடத்துல? அவர் மன்னிச்சாரு. பேதுரு மறுதளிச்சாரு. கூடவே இருந்தவர், உண்மையாய் பின்பற்றினவர், ஆண்டவர் கூட எங்க போனாலும் போனவர். உங்களுக்காக நீங்க சா- சாக போனீங்கன்னா நானும் என்ன பண்ணுவேன், போவேன். தோமா சொன்னாரு, நாமளும் அவரோடு கூட போய் மரிப்போம் வாருங்கள்னு தோமா சொன்னாரு. எல்லாருமே எல்லாம் சொன்னாங்க. கூட இருந்த யூதாஸ் என்ன பண்ணாரு? கடைசியில முப்பது வெள்ளி காசை வாங்கிட்டு பண ஆசையினால ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தார். ஆனா எந்த இடத்துலயாவது அவங்க மீது கோபத்தை காண்பிச்சாரா? கசப்பை காண்பிச்சாரா? என்னை நீ காட்டி கொடுத்துட்ட, ஆ, நீ என்னை வந்துட்டு மறுதளிச்சிட்ட, எனக்கு அப்பவே தெரியும் நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரியும் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. மாறாக அவர்களுக்காக ஜெபித்தார். அல்லேலூயா. இந்த மன்னிக்கிற மனமும் பொறுக்கிற குணமும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில மிகவும் அவசியம். கிறிஸ்துமஸ் அப்படியே வந்தோம், கொண்டாடணும், சர்ச்சில் வந்தோம், மத்தியானம் போய் பிரியாணி சாப்பிட்டோம், படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு வேலைக்கு போயிட்டோன்னு இல்லாமல், அல்லேலூயா. கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கம் என்ன? அந்த நோக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றலைன்னா கிறிஸ்து போன இடத்துக்கு நம்மால போக முடியாது. அல்லேலூயா. ஆகையினாலே சுருக்கமாக சொல்லணும்னா கிறிஸ்துமஸின் நோக்கம், கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிறதின் நோக்கம், கிறிஸ்து இந்த பூமியில வந்தது போல நம்முடைய உள்ளத்துல வரணும். கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்தது போல நமக்குள்ள வாழணும். கிறிஸ்துவின் நல்ல குணங்கள் நமக்குள்ள வெளிப்படணும். கிறிஸ்து பிறருக்காகவே வாழ்ந்தது போல. அல்லேலூயா. அவர் ஒரு நாள் கூட அவர் என்ன பண்ணல, தனக்காய் வாழவே இல்லை. எங்கேயாவது பைபிள்ல நீங்க சொல்ல முடியுமா? எந்த இடத்துலாவது சொல்ல முடியுமா? திரளான வியாதியஸ்தர்களை பார்த்து மனதுருகினார். அல்லேலூயா. மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிற ஜனங்களை பார்த்து மனதுருகினார். வியாதியஸ்தர்களை பார்த்து பாவிகளோட பாவிகளை என்ன பண்ணாராம்? தேடி போறாரு. பெரிய பெரிய பரிசேயர், சதுசேயர், பெரிய பெரிய ஆயர்கள்லாம் இருக்கிறாங்க எருசலேம் தேவாலயத்தில். அவங்க வீட்டுக்கெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணல, தேடி தேடி எங்க தான் போனாரு? பாவிகளை தேடி போனாரு. உள்ள போய் சகேயு வீட்டில் உட்காந்துருக்காரு, ஆயக்காரன் வீட்டில் உட்காந்துருக்காரு. எல்லாரும் கேட்குறாங்க, பக்கத்துல அப்படியே முணுமுணுக்கிறாங்க, இவரு பாரு பாவிகள் வீட்டில் அவங்க வீட்டில் போய் உக்காந்துக்கிறாரு. ஆ சொன்னாங்களா இல்லையா? நாம போவோமா? ஐயோ அவங்களாம் யாரு? துஷ்டனை கண்டா அதுக்காக அவங்க செய்யற பாவத்துக்கு உடன்பட வேண்டியன்னு நான் சொல்ல வரல. ஆனா அவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை காண்பிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அன்பை கொடுக்க வந்தார், மன்னிப்பை கொடுக்க வந்தார், பாவத்திலிருந்து விடுதலையை மீட்பை கொடுக்க வந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக பூமியிலே சமாதானத்தையும் நித்தியமான மகிழ்ச்சியும் கொடுக்க வந்தார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை நம்ம கூட இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். பணம் எல்லாராலையும் கொடுக்க முடியாது. பணத்தை கொடுக்கிற அளவுக்கு நம்ம இன்னும் என்ன பண்ணலை, நம்ம இடத்துல ஒருவேளை பொருளாதாரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மன்னிப்பை கொடுக்கலாம் இல்லையா? கணவன் மனைவி மன்னிப்பு கொடுக்கலாமா? பிள்ளைகள் சகோதர சகோதரி மன்னிப்பு கொடுக்கலாமா? அன்பு கொடுக்க முடியுமா முடியாதா? ஆ இது எல்லாவற்றையும் கொடுப்போம். நிச்சயமாய் கிறிஸ்துவை போல நம்மை மாற அர்ப்பணிப்போம். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நிச்சயமாய் கர்த்தர் இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கிற நம்மை நிச்சயமாய் அவருடைய வார்த்தையின்படி அவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா.
ஆமென். ஜீசஸ். கரங்கள் தட்டி கர்த்தரை சோ.